ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதும் கூட. நிறைய பேர் இதை பற்றி என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க. நிறைய பேருக்கு ப்ரெக்னன்சி டிலே ஆகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். அதில் ரொம்ப முக்கியமான காரணம், என் உடம்பு சூட்டால் எனக்கு ப்ரெக்னன்சி டிலே ஆகுதுன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ நான் சொல்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து 7 நாட்கள் கண்டினியூ எடுத்துகிட்டு வந்தீங்கன்றப்போ எப்பேற்பட்ட உடல் சூடாக இருந்தாலும் அதெல்லாமே சரியாயிடும். சீக்கிரமாக உங்களுக்கு வந்து குழந்தை வந்து உருவாகுவாங்க. நிச்சயமாக அந்த பதிவை பார்க்குற எல்லாருக்குமே, நீங்கள் பாப்பா இல்லை பாப்பா தள்ளி போகுதுன்றதுக்காக இந்த பதிவை பார்க்குறீங்க, சீக்கிரமாகவே அழகாக கொழுக்குன்னு சூப்பரான ஒரு குழந்தை உங்களுக்கு பிறக்க போகிறாங்க. நீங்கள் சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆக போகிறீங்க. நான் அதுக்காக உங்களுக்காக கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. இந்த பதிவில் நான் ஆல்ரெடி வந்து ப்ரெக்னன்சிக்காக நிறைய வீடியோ போட்டுட்டேங்க. ப்ரெக்னன்சி கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி குழந்தை பிறந்தவங்களுக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களுக்காக இப்போ இனிமேல் இருக்க வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ என்னென்னு கிளியராக பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியமான விஷயங்க, ப்ரெக்னன்சி வந்து உங்களுக்கு டிலே ஆகுதுன்றப்ப என்ன ரீசனாக டிலே ஆகுது நீங்கள் ஃபஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கணும். எனக்கு என்ன காரணம்னு தெரியலங்க டிலே ஆகுதுன்னு சொல்லவே கூடாது. கண்டிப்பாக எதனா ஒரு காரணம் இருந்தால் தான் டிலே ஆகும் இல்லையா? அது நிறைய காரணங்கள் இருக்குது. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து பிசிஓடி இருக்கலாம், தைராய்டு இருக்கலாம், சுகர் இருக்கலாம், வெயிட் அதிகமாக இருக்கலாம், அப்படிலாம் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கலாம், இர்ரெகுலர் பீரியட் இருக்கலாம், உடம்பு ரொம்ப வீக்காக இருக்கலாம். இது மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது இல்லையா? இதில் ஒன்று தான் உடம்பு வந்து ரொம்ப பாடி ஹீட் ஆயிடுது. சரி, இந்த பாடி ஹீட் ஆகுறதால ஏன் குழந்தை நிற்காம போகுதுன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது ஒரு அனுபவபூர்வமாக ஒரு விஷயம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னுடைய சகோதரி திருமணம் வந்து அவருக்கு வந்து கண்டக்டர், அதாவது பஸ், கவர்மெண்ட் பஸ் டிரைவர் அவர். ஸோ அது அவர் வந்து கொடுத்தாங்க, அவருக்கு கட்டி வந்து கொடுத்தாங்க. இவளுக்கு என்ன பண்ணும், கல்யாணத்துக்கு முன்னாடி இர்ரெகுலர் பீரியட் வந்து அதிகமாக இருக்கும். ஏதாச்சும் மாத்திரை சாப்பிட்டாலோ கஷாயம் குடிச்சாதான் தான் அவருக்கு பீரியட் ஆகும், இல்லைன்னா ஆகாது அவளுக்கு. ஸோ இது மாதிரி இருக்கிறப்போ இவ பாடியும் ரொம்ப ஹீட்டான பாடி, ஆல்ரெடி இவளுக்கு சரியாக பீரியட் ஆக மாட்டேது. அவரும் டிரைவ் பண்ணி டிரைவ் பண்ணி டிரைவ் பண்ணி அவரோட உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிட்டு கல்யாணம் ஆகி 3 வருஷம் வரைக்கும் குழந்தை நிற்கவே இல்லை. டாக்டர் கிட்ட போனாலும் ரொம்ப ரொம்ப ஹீட்டாக இருக்குது, உடம்பு ஹீட்டாக இருக்குது, உடம்பு ஹீட்டாக இருக்குது. என்ன பிரச்சனைனா, அவங்க ப்ரெக்னன்சிக்காக ஒன்றா இருந்தாலும் இல்லை அவங்க டேப்லெட் சாப்பிட்டாலும் இப்போ ஒன்றா இருக்காங்க இல்லையா, அப்படி ஒன்றா இருக்கும் பொழுது ஆல்ரெடி அவர் ரொம்ப ஹீட்டாக இருக்கார், இவளுடைய உடம்பு ரொம்ப வேற மாதிரி இருக்குது. ஸோ விந்தணுக்கள் உள்ளே போகிறப்ப அது அழிச்சிருந்தாங்க, உள்ள விந்தணுக்களை உள்ளே விட மாட்டுதான். அந்த அளவு அவளுடைய உடம்பு, இவருடைய விந்தணுக்கள் அவ்வளோ வீக்காக இருக்குது, அவளோட உடம்பு அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. ஸோ அதனால் கருத்தரிக்க முடியாமல் போகுது. அதனால நம்ம உடம்பு ஒரு மாதிரி சாதுவாக இருந்தால் தான் விந்தணுக்கள் கூட வரும்பொழுது அது வீரியம் அதிகமாக வந்துச்சுன்றப்ப அது கருவாக உருவாகும். இது நிறைய பேருக்கு நார்மலாக நடக்கும். ஒரு சில பேருக்கு அது வந்து இந்த மாதிரி காரணங்களால் தடை வரும். அதனால என்னென்ன பண்ணி அதெல்லாம் சரி பண்ணலான்றதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறாங்க. அதாவது நம்ம உடம்பு ஹீட்லாம் கம்மியாக இருந்துச்சு, இப்போது நம்ம வந்து நார்மலாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. உடம்பு ஒரு மாதிரி டெம்பரேச்சர் கொஞ்சம் இருக்கணும், குளிர்ச்சி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கணும். அப்படின்னு தான் நம்மளுக்கு கரு வந்து இருக்கும். எப்பயுமே நம்ம பாடி ஒரு மாதிரி ஹை ஹீட்லேயே இருக்குன்றப்போ நம்ம ஒன்றா இருந்தோம்னா கூட அந்த இடத்துல வந்து எரிச்சலாக இருக்கும், வலியாக இருக்க மாதிரி இருக்கும். 2 நாள் 3 நாள் வந்து குழந்தை இருக்கிற மாதிரி தெரியும், அடுத்து வந்து பீரியட் ஆகிட்டு மாதிரி நடக்கும். ஸோ அதனால் உடம்பு ஹீட் அதிகமானா கூட உங்களுக்கு குழந்தை வந்து டிலே ஆகும் அப்படின்றது வந்து ஷேர் பண்ணுறேன். சரி, என்னெல்லாம் பண்ண அதை சரி பண்ணலான்றது ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறாங்க. நீங்கள் ரொம்ப கவலைப்பட வேண்டிய ஒரு அவசியமே இல்லை. முந்தின நாள் நைட்டே தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு இளநீர் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இளநீர் வாங்கிட்டு வந்து வச்சு ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் நல்ல ஒரு ஸ்பூன் அளவு பனக்கற்கண்டு போட்டுடணும். போட்டு அந்த டாப் அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே கம்முன்னு போய் படுத்துக்கணும். அதை தூங்கி எழுந்து வந்து அதை கடகடன்னு குடிச்சிடணும் வெறும் வயிற்றுல. நீங்கள் அப்படி குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கும் அந்த மொத்த சூடும் தணிஞ்சு போயிடும். சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இது வந்து வாரத்துக்கு ஒரு 2 நாள் பண்ணிங்கன்னா கூட போதும். எனக்கு என்னால் இளநீலாம் வாங்க முடியாது, நான் இளநீலாம் வாங்க அப்படிலாம் பண்ணுறவங்க எல்லாராலையும் எல்லா விஷயம் பண்ண முடியாது இல்லைங்களா? இன்னும் ரொம்ப சிம்பிளான விஷயம் சொல்கிறேன். உடனே இந்த பதிவை பார்த்த உடனே கடைக்கு போயிட்டு பனக்கற்கண்டு வாங்கிட்டு வந்துக்கோங்க. பனக்கற்கண்டு முக்கியம், பனக்கற்கண்டு தான் சரிங்களா? வாங்கிட்டு வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அழகாக ஒரு சொம்பு, நீங்கள் எந்த அளவு தண்ணி குடிப்பீங்களோ அந்த சொம்பில் நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவு பனக்கற்கண்டு போட்டு அது கரையாது, சீக்கிரமாக கரையாது, ரொம்ப நேரம் ஆகும். நைட்டு தூங்க போகும்போதே அதை போட்டு ஒரு டம்ளர் போட்டு டம்ளர் ஃபுல்லாக வச்சு போட்டு மூடி வச்சுருங்க தண்ணி ஊற்றி. தூங்கி எழுந்தோடனே நல்லா ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மொட மொட மொடன்னு எடுத்து வெறும் வயிற்றுல குடிச்சிடுங்க. இதெல்லாம் பண்ணும்பொழுது அதிக குளிர்ச்சி தரும் பனகற்கண்டு. நம்ம உடம்புல எவ்வளோ ஹீட் இருந்தாலும் அதை ரெடியூஸ் பண்ணும். இதனால தான் இந்த டிப்ஸ் வந்து நான் கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன் சரிங்களா? அது 2 டிப்ஸும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். பனக்கற்கண்டு வந்து டெய்லியுமா ஃபாலோ பண்ணுங்கள். இளநீர்ன்றது வீக்லி ஒன்ஸ் கூட பண்ணுங்கள், பிரச்சனை கிடையாது. இது சொன்னனுங்களா? அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேங்க. வாரத்துக்கு ஒரு டைம் வந்து எண்ணெய் வச்சு குளிக்கணும். அதாவது காலைல எண்ணெய் வச்சுட்டு நீங்கள் சாயந்தரம் குளித்தாலும் பிரச்சனை இல்லை. அதாவது எண்ணெய் கொஞ்சம் நேரமாச்சும் உங்கள் உடம்புல ஊறணும் சரிங்களா? நீங்கள் வந்து எந்த தேங்காய் வச்சாலும் பரவாயில்ல, நல்லெண்ணெய் வச்சாலும் பரவாயில்ல, ஆனால் எண்ணெய் வச்சு குளிக்கணும். எண்ணெய் வச்சு குளிச்சாதான் உடம்புல இருக்கிற அனைத்து சூடு வெளியே போகும், சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அடுத்து நிறைய பேர் வந்து தலையில் தேங்காய் வைக்கவே மாட்டாங்க ரெகுலராகவே. இப்போ இன்றைக்கி தலை குளிக்கிறீங்க அப்படின்றப்போ நாளைக்கு கூட விட்டுருங்க. ஒரு சில பேருக்கு பிடிக்காது, ஒரு மறுநாள் தேங்காய் எண்ணெய் வந்து வச்சிடணும். தேங்காய் எண்ணெய் வைக்க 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 நம்ம உடம்புல இருக்க சூடெல்லாம் குறையும், நம்ம உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாகும், அது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரும். அதனால தான் வந்து சொல்கிறேன், தேங்காய் எண்ணெய் ரெகுலராக நீங்கள் வைக்கணும். எனக்கு ரெகுலராக வைக்க பிடிக்கலன்றவங்க இப்போ நீங்கள் காலைல ஒரு 10 மணிக்கு குளிக்க போகிறீங்க, தலை குளிக்க போகிறீங்கன்னா காலைல எழுந்த உடனே ஒரு 6 மணிக்கெல்லாம் வச்சுருங்க. அது நல்லா உடம்பு ஊறட்டும், அதுக்கப்புறம் போய் குளிங்க. இப்படி கூட குளிக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. ஹேர் க்ரோத்தும் நல்லா இருக்கும், உடம்புல சூட்டும் குறையும், ரொம்ப ஹெல்த்தியானது. இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து உடம்பு சூட்டு இன்னும் அதிகமாக இருக்குன்றப்போ நம்முடைய கால் கட்டை விரல் இருக்குங்க இல்லையா, அந்த கால் கட்டை விரலை நல்லா எடுத்து நுனி பகுதியில் விளக்கெண்ணெய் தேய்க்கணும். விளக்கெண்ணெய் தேய்ச்சிங்கன்றப்போ ஆட்டோமேட்டிக்காக சும்மா அப்பப்போ தேய்ச்சிட்டே இருங்க. ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். சரி, எனக்கு உடம்பு ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், உங்களுக்கு அடிக்கடி வந்து ஐடி வரி வந்து சுருக்கு சுருக்குன்னு வலிச்சுட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும். இப்படி தான் உடம்பு சூட்டு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது வந்து நீங்கள் பாத்ரூம் போகிறப்பெல்லாம் உங்களுக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்தும், இல்லை பரபரன்னு எரியும், ஒரு மாதிரி எரிச்சலாகவே இருக்கும். இப்போ கணவன் மனைவி ஒன்றா இருந்துட்டு இருக்கீங்கன்றப்ப அந்த ஒன்றா இருக்கும்போதே ஒரு மாதிரி எரிச்சல் தன்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து சிக்கன்லாம் சாப்பிட்டு ஒன்றா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது மாதிரி ஃபீல் ஆவீங்க. அதே ரொம்ப நாள் கழிச்சு ஒன்றா இருந்தீங்கன்னா கூட இது மாதிரி அந்த எரிச்சல் தன்மை வரும். அதே மாதிரி உங்கள் உடம்புல உடல் சூடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்றப்ப அந்த எரிச்சல் தன்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்கள் உடம்பு எரிச்சல் தன்மை அதிகமாக இருக்குன்றப்ப உங்கள் பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்குன்னு அர்த்தம் சரிங்களா? அதே மாதிரி நிறைய பேருக்கு ஃபேஸில் கொப்பளங்கள் அதெல்லாம் நிறைய வருதுன்றப்போ அதுவும் உங்கள் உடம்புல வந்து இன்னும் இந்த ஹீட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, ஹேர் ஃபால் ரொம்ப ஆகுதுன்றப்போ ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்குது. முக்கியமாக வயிறு வலி தான் ரொம்ப முக்கியமான சிம்டம்ஸ். கண்ணெல்லாம் பொங்கி போயிடும், கண்ணெல்லாம் அப்பப்போ வலிக்கும். இது மாதிரி இருந்தால் கூட உங்களுக்கு உடம்பு ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். சரி, இதெல்லாம் சொன்னால் இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். இதை தவிர்த்து என்ன செய்யணும்? ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளான விஷயம். நீங்கள் பழங்கள் சாப்பிட்ணுங்க. ஆல்ரெடி நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க. மாதுளை பழம் கண்டிப்பாக சாப்பிட்ணும், சரிங்களா? வாழைப்பழம் கண்டிப்பாக சாப்பிட்ணும். இதை சாப்பிட்டீங்கன்னாவே வாட்டர் மெலன் சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக் க்யூர் ஆகிட போகுது. அடுத்து சுரக்காய், பீர்க்கங்காய், புடலங்கான்ற வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கு இல்லையா? இந்த மாதிரி காய்கறிகள் நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளோட உடம்புல இருக்க டெம்பரேச்சர்லாம் குறையும். நீர்ச்சத்து ஆதாரங்கள் அதில் அதிகமாக இருக்குது. கூட்டாவோ பொரியலாவோ துவையலாவோ எதுவோ பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. நீர் காய்கறிகள் அதிகமாக சாப்பிட்ணும், சரிங்களா? சுரக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய் இதில் எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்புல டெம்பரேச்சர்லாம் குறைய ஆரம்பிக்கும், சரிங்களா? அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதாவது நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்றப்போ பீரியட் நடக்கிற நாள்லையோ இல்லை பீரியட் முடிஞ்சு உங்களுக்கு இந்த ஓவலேஷன் நாட்களில் மட்டுங்க ஒரு பர்டிகுலர் பொருளை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஓவலேஷன் நடக்கிற நாள் மட்டுமும், சரிங்களா? நீங்கள் ஓவலேஷன் பார்த்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணாலே பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க, அந்த நாளில் மட்டும் ஒரு சில பொருள், அதாவது கடை பொருள், ஆயில் அதிகமாக இருக்க பொருள், அப்புறம் வந்து வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு சோடா குடிக்கிறது, அப்புறம் வந்து கேஸ் ஐட்டம் நிறைய அமுத்தி வச்சுருக்க பொருள் ஏதாச்சும் சாப்பிட்றது, இதெல்லாம் இல்லாமல் நல்லா நட்ஸு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, பச்சை பயிறு, மூக்கடலை, வேர்க்கடலை இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த ஓவலேஷன் நடக்கிற டைம்லையுமே, சரிங்களா? அந்த டைமில் போயிட்டு இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணி அதனால் ப்ரெக்னன்சி டிலே ஆகுதுன்றப்ப நம்மளுக்கு தானே கஷ்டம். இவன் நான் சொன்ன வீடியோ உங்களுக்கு அதே மாதிரி நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறப்போ நிறைய இப்போ நான் சொல்கிற பொருட்கள் வந்து ஓவலேஷன் டைமில் சாப்பிடாது. நண்டு சாப்பிட்றதை வந்து அவாய்ட் பண்ண, ரொம்ப உடம்பு டெம்பரேச்சர் சூட்டுக்கெல்லாம் கிளப்பி விட்டுரும், சரிங்களா? ரெண்டாவது வந்து இறா அளவுக்கு அதிகமாக அப்பப்போ எடுக்கக்கூடாது. எப்பயாச்சும் மாதத்தில் ஒரு நாள் மட்டும் எடுத்துக்கோங்க. நீங்கள் சாப்பிட்ற பொருளை வந்து கத்திரிக்காய் அதிகமாக சேர்த்துக்காதீங்க, அது உடம்பு ரொம்ப சூடு, சரிங்களா? அதே மாதிரி சிக்கன் வந்து நிறைய எடுத்துக்காதுங்க. நாட்டுக்கோழி கறி கொஞ்சம் எடுத்துக்காங்க, ப்ரோட்டீன் இருக்குன்னா சிக்கன் வந்து நிறைய எடுத்துக்கூடாது. நம்ம நார்மலாக கடையில் விற்கிறாங்களா வெள்ளை கோழி சிக்கன், அதை எடுத்துக்கூடாது. நாட்டுக்கோழி கறி எடுத்துக்கோங்க, அது கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதை தவிர்த்து நிறைய நிறைய மீன் எடுத்துக்கோங்க, சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையுமே வீடியோவை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கன்வெர்ட் பண்ணி போட்டுகிட்டே இருக்கேன். இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்றப்போ ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேட்பீங்க. என்னால் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண முடியாமல் போகுது. ரீசன் வந்து ரொம்ப பையன் வச்சுருக்கேன், குரூப் 2 எக்ஸாம் வருது, குரூப் 2 எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கேன். ப்ளஸ் 1.5 வயசில் பையன் வச்சுட்ருக்கேன், 5 வயசில் ஒரு பையன் இருக்கான். ஸோ வீடியோ போட முடியுது, உங்களால் ரிப்ளை பண்ண முடியுது நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன், மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் கேட்குற விஷயத்தை நான் வீடியோ கன்வெர்ட் பண்ணி போடுறேன். நேற்று வந்து கமெண்ட்டில் போய் படிக்கிறப்போ நிறைய பேர் உடல் ஹீட்டாக இருக்குது, உடம்பு ஹீட்டாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்க. ஸோ இன்றைக்கி அந்த வீடியோவை போட்டேன். இன்றைக்கி என்ன கமெண்ட் வருதோ அதை பற்றி ஃபுல்லாக போய் படித்து அதுக்கான வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ நான் போட்டுகிட்டே தான் இருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நீங்கள் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆவீங்க, எல்லாருக்குமே சீக்கிரம் அழகான ஒரு குழந்தை பிறக்கும். நீங்கள் வருத்தப்படவே படாதீங்க.
நீங்கள் எந்த ஒரு விஷயமே பண்ணல, நீங்கள் ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஏங்க கெட்டது நடக்க போகுது? ஒரு சிலர் நினைப்பாங்க, நான் ஏதோ பாவம் பண்ணியிருக்கேன், நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன், அதாவது எனக்கு அதனால தான் நடக்க மாட்டேங்குது எதுவுமே. அப்போல்லாம் கிடையவே கிடையாது. தப்பு பண்ணால் தான் நடக்கும், பாவம் பண்ணால் தான் நடக்கும்னா பாவம் பண்ணவங்களும் தப்பு பண்ணவங்களும் உங்க கண்ணெதிரே நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? நம்மளுக்கு ஏதோ நேரம் கொஞ்சம் சரியில்லை அப்படிலாம் எதுவுமே கிடையாது. தள்ளி போகுது, அது சீக்கிரமாக உருவாக போகுது, சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் வருத்தப்படாதீங்க. சீக்கிரமாக உங்களுக்கு அழகான ஒரு குழந்தை வந்து உருவாக போகிறாங்க. நீங்களே பாருங்களேன், கீழே கமெண்ட்டில் வந்தாக்கா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், போன மந்த் இத்தனை வருஷம் தள்ளி போயிருந்து, இத்தனை மாதம் தள்ளி போயிருந்து நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்ல போகிறீங்க. நான் அந்த மெசேஜ் பார்த்து ரொம்ப ஹாப்பியாக போகிறேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக போல்டாக இருந்தீங்கன்னாவே எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் பயந்து மனபயம் வந்து உங்களுக்குள்ளே வந்துருச்சுன்னு உங்களே பிடிக்காமல் போயிடுச்சுன்றப்ப நீங்கள் எவ்வளோ பண்ணாலும் அது வந்து சரியாகாது. ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். ஓகே பார்த்துக்கலாம் போடான்ட்டு எதாலும் தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும், இது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye.